இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு 3 ஆடு இருக்குங்க. 2 குட்டி ஆடு, ஒரு பெரிய ஆடு. இந்த 3 பேரையும் கொண்டு நம்ம இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் கொண்டு குளிப்பாட்ட போகிறோம். இவ்வளோ நாள் அதில் தண்ணி இல்லைங்க, காஞ்சி தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வெயில் இல்லையா. இப்போ வந்து ஆற்று தண்ணி வந்திருக்கு, ஆற்று தண்ணி கொஞ்சம் விட்டுருக்காங்க. சரி அதில் கொண்டு இவங்கள குளிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன். சின்ன ஆட்டுக்கு அவ்வளோ குசிங்க, அவ்வளோ துள்ளி குதிச்சுட்டு வருது. ஏன்னா நம்ம எங்கே போகிறோம் என்னன்னு அதுக்கே தெரியாது. சரி எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஜாலியாக வருது. ஆனால் இவங்களை கீழே சேனலில் கொண்டு சேர்க்குறது ரொம்ப கஷ்டங்க. வரவே மாட்டாங்க. இழு இழுன்னு இழுக்க வேண்டியதை நம்மளுக்கு எனர்ஜி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுங்க. இங்கே பாருங்கள், ஒருத்தங்க மேலே யார் நிற்காங்க, ஒன்று கீழே நிற்கிது. எப்படியோ கஷ்டப்பட்டு இழுத்துட்டோம். இழுத்து பறக்கி அது தண்ணியில் கொண்டு விட்டு, தண்ணியில் கொண்டு விட்டதும் அப்படி அமைதியாக நிற்கிதுங்க. பாவம், அடிக்கிற வெயிலுக்கு ஆடு மாடு என்னங்க பண்ணும், மனுஷன் நம்மளாலேயே தாங்க முடியலை. அப்படி ஒரு வெயிலுங்க. தண்ணியில் விட்டுதாங்க பாருங்கள், அது பாட்டுக்கு அப்படியே அமைதியாகவே நிற்கிது. சரி தண்ணியெல்லாம் கோரி அதை அழகாக நல்லா குளிப்பாட்டிட்டு, அப்புறம் 2 ஆட்டுக்குட்டியும் பிடிச்சி அதுவும் தண்ணியில் போட்டு அதையும் நல்லா அழகாக சோப்பெல்லாம் போட்டு நல்லா குளிப்பாட்டிட்டோம். எங்கள் அத்தை தான் குளிப்பாட்டுறாங்க பாருங்கள். நல்லா குளிப்பாட்டியாச்சு. குளிப்பாட்டினா நேராக அப்படியே வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கெல்லாம் விட முடியாது. ஆனால் இப்போ ஆற்று தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க பாருங்கள். அதில் வந்து தண்ணி இது வந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து நிறைய சின்ன சின்ன மீன் பார்த்திங்களா, நிறைய நிறைய மீன் இப்போ வந்துகிட்டே இருக்குது. தண்ணி வரட்டும், நிறைய மீன் வந்ததுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோ எடுத்து போடுறேன். எப்படியோ இவங்களை கரையேற்றி அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். ஆனால் இனி இப்படி வீட்டிலேயே நமக்கு கட்ட முடியாது இல்லையா, ஏன்னா இப்போ உடம்பு வந்து காயணும். அதனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி பெரிய தோப்பு இருக்குது, அங்கே கொண்டு கட்டிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான புல்லும் கிடச்சிரும், உடம்பும் காஞ்சிரும், அவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்துடுவாங்க. இவங்களை இழுத்து அங்கே கொண்டு போகணும் பாருங்கள், அதுதான் ரொம்ப கஷ்டம். எப்படியோ எங்கள் அத்தை தான் இழுத்து கொண்டு போகிறாங்க. இந்த 2 குட்டியும் பாருங்கள், அதோட உடம்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தண்ணி பட்டு பார்க்கவே நல்லா இருக்குங்க. இன்னும் இழுத்து எங்கள் அத்தை கொண்டு போகிறாங்க. இதுலேயும் பெரிய கஷ்டம் என்னென்னா, இவங்க 3 ஆடு போகிறாங்க, இவங்க பின்னாடி என்னோட 2 பிள்ளைங்க போகிறாங்க. பின்னாடி நான் ஆடையும் பார்க்கணும், இந்த 2 பிள்ளைங்களையும் பார்க்கணும். இங்கே பாருங்கள், ஒரு ஓடை இருக்குது. ஆடெல்லாம் எப்படி ஜம்ப் பண்ணுதுன்னு பாருங்கள். எல்லாமே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிடும். ஆனால் என்ன பொண்ணு பாருங்கள், அதில் போய் ஸ்டாப் ஆயிடுவா. அடுத்து அவளையும் தூக்கி நம்ம அந்த சைடு விடணும். என் பையன் ஜம்ப் பண்ணிடுவான், பொண்ணு ஜம்ப் பண்ணி அந்த சைடு போயிட்டு அவளையும் தூக்கி விட்டுட்டேன் பாருங்கள். அப்படியே போகிறாங்க. எங்கேயாவது புல் இருக்கா பாருங்களேன், எல்லா இடமும் காஞ்சி போய் தான் இருக்குது. நம்ம டிஸ்ட்ரிக்கே இப்போ இப்படி தான் இருக்குது. பாருங்க, கொஞ்சோண்டு எங்கேயோ ஒரு இடத்துல புல் இருக்குது, அதில் ஆடை கட்டிட்டாங்க. சரி நம்ம இனி இங்கே நிற்கிறது எதுக்கு, நம்ம வீட்டுக்கு போயிடும் அப்படின்னு நான் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு நான் ரிட்டன் வந்துட்டுருக்கேன். என் பொண்ணு போகிற ஃபாஸ்ட்டை பாருங்கள், அவள் அங்கே போய் அந்த இடத்துலையே போய் ஸ்டாப் ஆயிடுவா. நான் தான் போய் அடுத்து தூக்கி விடணுங்க. ஓகேங்க, உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.